ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது புதுசாக ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னா அவருடைய வீட்டில் என்னெல்லாம் தேவைப்படும், அவங்களுக்கு என்னென்ன ஒரு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து எலக்ட்ரிஷியன்ஸ்க்கான வீடியோவுமாக இருக்கும், அதே போல் கஸ்டமர்ஸ்க்கான ஒரு வீடியோவாகவும் இருக்கும். ஏன்னா நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல ஒரு வீடு கட்டுறோன்னா அது சார்ந்து நம்ம ஒரு பிளான் ஒன்று போடுவோம். இதே நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா அதை பற்றி நான் பேச வரல. புதுசாக தனியாக ஒரு வீடு கட்டுறீங்கன்னா அந்த வீட்டில் என்னென்ன எங்கெங்கே வரணும் அப்படிங்கிறத நீங்களே பிளான் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்து வேலை செய்வீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்களே நின்று மேஸ்திரியை வச்சு வேலை செஞ்சுக்குவீங்க. மேஸ்திரிக்கிட்ட இந்த மாதிரி வேணும்ப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரே செஞ்சு கொடுத்துருவார். இன்ஜினியர்கிட்ட கொடுத்தாலும் சரி மேஸ்திரிக்கிட்ட கொடுத்தாலும் சரி, பலரும் பண்ணுற தப்பு என்னென்னா எலக்ட்ரிக்கலை ரொம்ப ஒரு கிள்ளிக்கீரையாக நீங்கள் நினச்சிட்றீங்க, ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறீங்க, எலக்ட்ரிக்கல் தானே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். நாளைக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கே ஒரு பிரச்சனை தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இது அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரிக்கல் சார்ந்த வேலைகள் எதுவுமே ஆரம்பத்தில் நீங்கள் சரியாக செஞ்சிட்டிங்கன்னா அது ஒரு இருபது வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எந்த வேலையும் வைக்காது. நீங்கள் ஆரம்பத்தில் ஏதாவது கோட்டை விட்டுட்டிங்கன்னா அது சும்மா சும்மா உங்களுக்கு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் வாழக்கூடிய ஒரு திருப்தியே உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அதனால தான் இந்த வீடியோவில் நிறைய சின்ன சின்ன டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். முதல்ல ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா அந்த வீடு கட்டக்கூடிய அந்த இன்ஜினியர்கிட்டயோ அல்லது மேஸ்திரிக்கிட்டேயோ நீங்கள் ஒரு எலக்ட்ரிஷியனை பார்க்க சொல்லுவீங்க. அந்த electrician நீங்கள் முதல்ல பேசிக்கங்க. அவர் கடைசி வரைக்கும் அந்த வீட்டில் இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. நிறைய பேர் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க, பாதியில் இல்லாமையும் போயிடுவாங்க. அதனால் நீங்கள் பேமெண்ட்டை எப்போவுமே ஃபுல்லாக ஆரம்பத்தில் கொடுக்காதீங்க. ஃபுல்லான்றதை விட அவர் செஞ்ச வேலைக்கான பேமெண்ட்டையும் முதல்ல கொடுக்காதீங்க. ஒரு நாலு நாள் வேலை செஞ்சுருக்காரா அந்த நாலு நாளுக்கான பேமெண்ட்டும் கொடுக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி வைங்க. ஆனால் கடைசியில் அவருக்கு கொடுக்க வேண்டியதை நியாயமாக அவருக்கு கொடுத்துருங்க. நீங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாருன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டு கூட கொடுங்க, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. பேமெண்ட் விஷயத்தில் எலக்ட்ரிஷியன்ஸை பல நேரங்களில் நம்ப முடியாது. நானே ஒரு எலக்ட்ரிஷியனாக இருந்துக்கிட்டு ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நானும் நிறைய இடங்களில் ஏமாந்துருக்கேன். ஒரு கிளைண்ட்டோடைய வீடு எடுத்து செய்யும்போது நான் வந்து வேலை எடுப்பேன், என் கூட வந்து வேலை செஞ்சு கொடுக்கக்கூடிய எலக்ட்ரிஷியன்ஸ் கூட ஒரு ரெண்டு மூணு பேரை கூட்டிகிட்டு போனோன்னா அவங்க பாதியில் நின்றுடுவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த தனியாக அந்த வேலையை செய்கிறதுக்கு. தனியாக கூட ஒரு ரெண்டு ஹெல்ப்பர்ஸை வச்சுக்கிட்டு அந்த வேலை செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எலக்ட்ரிஷியனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழக்கப்பட்ட ஆளாக வைங்க, அந்த லொக்காலிட்டியில் இருக்கக்கூடிய ஆளாக வைங்க. அந்த குறிப்பிட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே இருக்கிற ஆளாக இருந்தால் நாளைக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட டக்குன்னு அவர் வந்து உங்களுக்கு ஃபால்ட்டு பார்த்து கொடுப்பாரு. அதுவும் அவர் வேலை செஞ்ச வீடுன்றதுனால கொஞ்சம் கம்மியான காசுலேயே உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. இது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எது எது எங்கெங்கே வேணும் அப்படிங்கிறத அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அவர்கிட்ட சொல்லிடணும். ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் அவரை பார்த்து சூப்பர்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எது எங்கே வரும்னு சொல்லலை, நீங்கள் குத்து மதிப்பாக நீங்களே எல்லா வீடுக்கும் பண்ணுற மாதிரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவர் வந்து எப்படி பண்ணால் வேலை ரொம்ப கம்மியாக முடியுமோ, எப்படி பண்ணால் அவருக்கு லாபம் ரொம்ப அதிகமாக இருக்குமோ அந்த மாதிரி அவர் செஞ்சிருவார். அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு இதை மாற்றி இங்கே வைங்க, அது எனக்கு அப்படி வைங்க இப்படி வைங்கன்னு சொன்னீங்கன்னா அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் முதல்ல எது எது இங்கே இங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் செய்யும் போதே பார்த்து அது இது அங்கங்கே வர மாதிரி செஞ்சிருவார். இந்த இடத்துல பாக்ஸ் வைங்க, இந்த இடத்துல எனக்கு ஒரு சாக்கெட் கொடுங்க, எனக்கு ஃபேனு ரூம்லேருந்து இவ்வளோ தள்ளி கொடுங்க அப்படின்ற விஷயத்தையெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிடணும். சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப வேலை ஈஸியாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு தான் செலவு கம்மியாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு electrician உம் எக்ஸ்ட்ரா வேலையை செஞ்சு கொடுத்துட்டு நஷ்டப்பட்டு எவனும் வெளியே போக மாட்டான். நான் எந்த இடத்துலையும் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு வந்ததில்லை. கிளைண்ட்டு மாற்றி மாற்றி சொன்னாங்கன்னா அது கிளைண்ட்டோடைய தலையிலேயே தான் நாங்கள் கட்டுவோம். ஏன்னா எங்களுக்கு அவசியம் இல்லாத ஒரு விஷயம். நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டுறீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கலில் நீங்கள் தான் அதில் செலவு பண்ணி செஞ்சுக்கணும். எலக்ட்ரிஷியனாக இருக்கிற நாங்கள் வந்து மாற்றி மாற்றி உங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி இதை எடுத்து அங்கே வைக்கிறது, அதை எடுத்து இங்கே வைக்கிறதுன்னு நாங்கள் மாறி மாறி செஞ்சு கொடுத்து நாங்கள் நஷ்டப்பட்டு போகிறதுக்காக வேலை எடுக்கலை. யாருடைய தப்போ அவங்க தான் நஷ்டத்தை ஏற்றுக்கணும். ஸோ உங்கள் சைடு தப்பு இல்லாத மாதிரி நீங்களும் பார்த்துக்குங்க. எலக்ட்ரிஷியன்ஸ்க்கும் நான் இதான் சொல்லுவேன், கிளைண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க, உங்கள் சைடு தப்பு வராத மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னா குவாலிட்டி. இந்த குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிஷியன்ஸை விட்டுருங்க. ஏன்னா electrician வந்து நீங்கள் வாங்கி கொடுக்குற பொருளை வேலை செய்ய போகிறாரு. இந்த குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த வீடு கட்டுறவங்க தான் ரொம்ப தவறு விடுறது. கல் நல்ல கல்லாக பார்த்து வாங்குவாங்க, சிமெண்ட்டு நல்ல சிமெண்ட்டாக பார்த்து வாங்குவாங்க. எல்லா விஷயத்துலையும் ரொம்ப குவாலிட்டியாக பார்க்கக்கூடியவர்கள். இந்த எலக்ட்ரிக்கல்னு வந்துட்டால் கம்மி ரேட்டில் ஒயர் இருக்கிறத வாங்கிக்கோங்க. அதே போல் கம்மி ரேட்டில் சுவிட்சு எதனா கிடச்சா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி மட்டமான பொருள்களை வாங்கி நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா அந்த வேலை செய்கிற எலக்ட்ரிஷியனுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். அதே போல் உங்களுக்கு பெரிய அளவில் இது நஷ்டமாகும். ஃப்யூச்சரில் நீங்கள் எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். நான் வேலை செஞ்ச வீடுகளில் கொஞ்சம் கம்பெனி ஐட்டம் போட்ட இந்த சுவிட்சு இதெல்லாம் கம்பெனி ஐட்டமாக போட்டால் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் தாங்கும். இதே மட்டமான ஐட்டமாக போட்டுட்டா அது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே அந்த சுவிட்செல்லாம் ப்ராப்ளம் வரும். லூஸாக லொட லொடன்னு ஆட ஆரம்பிச்சிடும். அது அதை மாற்றி வேறு சுவிட்சு மாட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த பிளேட் டேமேஜ் ஆகும். ஒரு பிளேட்டில் ஆறு சுவிட்சு இருக்குன்னா ஆறு சுவிட்சும் சேர்த்து மாற்றுற மாதிரி இருக்கும். இது தேவையில்லாத ஒரு தலைவலியை தான் கொண்டு வந்து நிறுத்தும். நீங்கள் ஆரம்பத்திலேயே நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒயரில் நல்ல பிராண்டு பார்த்தீங்கன்னா பாலிகேப்பு. பலரும் பாலிகேப் வாங்க மாட்டீங்க, ஏன்னா அது ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்த லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்பிட்டு, ஃபினோலெக்ஸு, ஹேவல்ஸு இந்த மாதிரியான ஐட்டம்லாம் இருக்குது, இதை வாங்கிக்கோங்க. மற்றபடி இந்த புதுசாக வரக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் வாங்காதீங்க. ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு இடத்துல புதுசாக ஒரு கம்பெனி ஒயர் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அது ஏசிக்கான ஃபோர் ஸ்கொயர் எம்எம் ஒயர். அந்த ஒயரை பைப்பில் போட்டு வலிக்கிறப்போ நான் பார்க்குறேன் நடுவில் ஒரு இடத்துல வெறும் ஜாயிண்ட் அடித்து டேப்பு கூட அடிக்காமல் விட்ருக்காங்க. அந்த ஒயரெல்லாம் நம்பி நான் ஒயரிங் பண்ணிட்டு போனேன், நாளைக்கு உள்ளே ஏதாவது ஷார்ட் ஆச்சுன்னா யார் பொறுப்பு? இதை வந்து இந்த தவறு வந்து எலக்ட்ரிஷியன்ஸ் சில இடங்களில் பண்ணுறாங்க, முக்கியமாக வீட்டு ஓனர்ஸ் தான் பல இடத்துல பண்ணுறாங்க. இது எனக்கு ஆச்சரியமான விஷயமா நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அவங்களுடைய வீட்டில் அந்த கல் மண்ணுக்கெல்லாம் அவ்வளோ கவனம் செலுத்துகிறவங்க அங்கே உள்ள ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த ஒயரு, சுவிட்சு, எம்சிபி, டிபி இதிலெல்லாம் ரொம்ப வந்து மட்டமான பொருளாக வாங்கி போட சொல்கிறாங்க. ஏன்னா மக்கள் ஒரு விரக்தி நிலையில் இருக்காங்க. ஏன்னா கம்பெனி ஐட்டம் போட்டாலும் போயிடும், லோக்கல் ஐட்டம் போட்டாலும் போயிடும், இது ஏன் கம்பெனி ஐட்டம் போட்டுக்கின்னு கம்மியான ரேட்டில் வாங்கி போடுவோம், போயிடுச்சுன்னா மாற்றிக்குவோம், வர்ற அளவுக்கு லாபம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இது லாபம் நஷ்டங்கிறத தாண்டி இதில் சேஃப்டிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எப்போவுமே சேஃப்டியை விட்டு கொடுக்காதீங்க. சேஃப்டி தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்ஸ் நீங்கள் சேஃப்டியில் எதாவது அடிபட்டீங்கன்னா அது லைஃப் லாங் ஒரு பெரிய காயமாக உங்களுக்கு இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதே போல் பொருள்களை வாங்குறது வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. எலக்ட்ரிஷியனை எப்போவுமே ரெண்டு மூணு வகையாக எலக்ட்ரிஷியனுக்கு வேலை கொடுப்பாங்க. ஒன்று மெட்டீரியல் கான்ட்ராக்டு, ஒன்று லேபர் கான்ட்ராக்டு, மூணாவது கூலிக்கு வேலை செய்கிறது. நான் என்ன சொல்கிறேன், மூணாவது ஜஸ்ட்டு கூலிக்கு அவரை வந்து வேலை செய்கிற மாதிரி இருந்ததுன்னா பெஸ்ட்டு. அப்படி இல்லை உங்களால் நின்று வேலை வாங்க முடியாதுன்னா ரெண்டாவது லேபர் கான்ட்ராக்ட் கொடுக்கலாம். பட் இந்த மெட்டீரியல் கான்ட்ராக்ட் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொடுக்காதீங்கன்றது தான் நான் சொல்லுவேன், கொடுக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து மார்க்கெட்டில் போயிட்டு எது கம்மியான விலையில் கிடைக்குதோ அதை கொண்டு வந்து போட்டு போயினே இருப்பார். பத்து ரூபாய்க்கு பொருளை வாங்கி பன்னெண்டு ரூபாய்க்கும் போடலாம். நிறைய பேர் பண்ணுறாங்க, ஒரு சிலர் பண்ணுறாங்க. அதனால் பல பேருடைய பேர் கெடுது. அது நீங்கள் ஏன் வாய்ப்பு கொடுக்கணுமே? நீங்கள் அதுக்கான வாய்ப்பை கொடுக்காதீங்க. நீங்கள் பொருளை வாங்கி கொடுங்க. அவர் என்னென்ன கேட்குறாரோ எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் பொருளை வாங்கி கொடுங்க, அவர் ஒர்க் பண்ணிட்டோம். அதே போல் ஒரு ஒர்க்கு நடக்கிறப்ப நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு போய் ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்க பாருங்கள். ஏன்னா ஆள் இல்லாத நேரத்தில் மக்கள் வேலை செய்கிறது வேறு மாதிரி இருக்கும், ஆள் இருக்கிறப்ப வேலை செய்கிறது வேறு மாதிரி இருக்கும். இது electrician இல்லை, எந்த ஃபீல்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, உங்கள் வீடுன்றதுனால நீங்கள் ரொம்பவும் அதை கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்காதீங்க. நான் எதை சொல்ல வரேன்னா, பொதுவாக எலக்ட்ரிக்கலில் ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும். இது இது இப்படி இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த ஸ்டாண்டர்ட்ஸில் தான் ஒரு electrician பண்ணுவார். அவரே அதை மிஸ் பண்ணாலும் நீங்கள் தான் அதை வந்து இது இப்படி தான் நான் பண்ணணும், ஏன் சரியாக பண்ணலை, ஏன் நீங்கள் மாற்றி பண்ணுறீங்கன்னு கேட்டு ஆஸ் பர் ஸ்டாண்டர்ட்ஸ் ஒரு வேலையை முடிச்சுக்கோங்க. நீங்கள் அதிகமாக கஸ்டமைஸ் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வேலை செஞ்ச நிறைய வீடுகளில் இப்போது பாக்ஸ் இங்கே வைக்கணும், அதுக்கு அதுக்கு சைடில் பக்கத்தில் ஒரு பாக்ஸ் வைக்கணும் அப்படின்னா பாக்ஸ் டு பாக்ஸு இந்த மாதிரி ஹரிசான்டலாக லிங்க் பண்ணக்கூடாது. கொஞ்சம் தூரத்தில் பாக்ஸ் இருக்கும்போது மேலே ஏற்றி மேலே ஒரு மேலே ஒரு லைன் போகும், பஸ்ஸு மாதிரி ஓட்டியிருப்போம். அந்த மேலே லைன் மேலே ஏற்றி தான் கீழே இறக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஹரிசான்டல் லைன்ஸு எந்த இடத்துலையும் அலௌடு கிடையாது, ரொம்ப ரேர். நிறைய வீடுகளில் என்ன பண்ணுவாங்க, என்னப்பா இந்த பாக்ஸ் இங்கே இருக்குது, இந்த பாக்ஸ் இங்கே இருக்குது, இதுக்கு போய் மேலே ஏற்றி இறக்குற ஒயர் வேஸ்ட் ஆகும், இது நம்ம வீடு தானே இப்படி பண்ணுப்பா, என் வீடு தானே இது இப்படி பண்ணுப்பா, அப்படி பண்ணுப்பா. உங்கள் வீடுன்றதுனால நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலான்றது அர்த்தம் கிடையாது. சில விஷயங்கள் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது, அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் படி தான் பண்ணணும். நீங்கள் ஸ்டாண்டர்ட்ஸை ஸ்கிப் பண்ணி நீங்கள் இஷ்டத்துக்கும் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் வீட்டில் வாழ போகிறது நீங்கள் தான், நீங்கள் தான் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஹரிசாண்டலாக பைப் போகக்கூடாது. ஃப்யூச்சரில் யாராவது ஒரு ஆணி அடிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல பைப் இருக்குமா இருக்காதான்றது அவருக்கு தெரியாது. நார்மலாக வச்சு அடிப்பார், உள்ளே ஏற்றிடுவார். ஒரு ட்ரில் போடுறாங்கன்னா கூட சாதாரணமாக ஏற்றிடுவாங்க. ஒரு பாக்ஸ் இருக்குன்னா பாக்ஸுக்கு மேலே தான் பைப் போகும், பாக்ஸுக்கு கீழே வரத்துக்கான சான்சஸும் கொஞ்சம் இருக்குது. ஆனால் பாக்ஸுக்கான சைட்லலாம் பைப் வரத்துக்கான சான்சஸ் இல்லை. அதனால் யாரும் பாக்ஸுக்கு சைடில் பைப் வரும்னு நினச்சி பார்த்துலாம் ஹோல்ஸ் போட மாட்டாங்க, சாதாரணமாக போட்டுருவாங்க. பைப் டேமேஜ் ஆகிடும், உள்ளே இருக்கிற ஒயர் பஞ்ச் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப செலவு வைக்கிற மாதிரி ஆகிடும். அதே போல் யாரா ஏதாவது ஃபால்ட்டு பார்க்குறதுக்கு வராங்கன்னா கூட ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஆஸ் பர் ஸ்டாண்டர்ட்ஸ் நீங்கள் வேலை செஞ்சுருந்தீங்கன்னா ஈஸியாக பார்த்துருவாங்க, உடனே வேலை முடிஞ்சிடும். நீங்கள் இல்லாத வேலையெல்லாம் பண்ணி உள்ளே உங்கள் வீடுன்றதுனால நீங்கள் இஷ்டத்துக்கும் கஸ்டமைஸ் பண்ணி இதை அதை பைபாஸ் பண்ணி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து ஃபால்ட்டு பார்க்குறவங்களுக்கு மண்டை குழம்பி அவன் செத்தே போயிடுவான். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ வீடுன்றதுனால ரொம்ப கஸ்டமைஸ் பண்ணிக்காதீங்க, நார்மல் ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான இடத்துல எனக்கு இப்படி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், நிச்சயமாக இப்படி தேவைப்படுது அப்படின்னா மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஆஸ் பர் ஸ்டாண்டர்ட்ஸை விட்டுட்டு கூட நீங்கள் நீங்கள் இறங்கி வந்து வேறு எதாவது பண்ணிக்கலாம். அது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. அதே போல் மெட்டீரியல் வாங்குறது பார்த்தீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கடைகளில் வாங்குறதை தவிர்த்துக்கோங்க. ஏதோ சின்ன வேலை செய்கிறீங்கன்னா ஒரு பத்து மீட்டர் இருபது மீட்டர் ஒயர் தேவைப்படுதுன்னா பக்கத்தில் வேலை இருக்கிற ஒரு எலக்ட்ரிக்கல் சின்ன சின்ன கடையில் வே வாங்குறீங்கன்னா பரவாயில்ல. இதுவே நீங்கள் வீடு கட்டுறீங்க, இத்தனை காயில் அத்தனை காயில் தேவைப்படும், உங்கள் electrician கிட்ட சொல்லி இது இது இப்படி இப்படி வேணும்னு கேட்டதுக்கப்புறம் அவர் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருவார். இத்தனை ஒயர் காயில் வேணும், இத்தனை சுவிட்சு, இத்தனை ஃப்ரண்ட் பிளேட்டு, இத்தனை சாக்கெட்டு அப்படின்னு பெரிய லிஸ்ட்டாக கொடுத்துருப்பாரு. அந்த லிஸ்ட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சின்ன கடையில் வாங்குறது அந்தளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா சின்ன சின்ன கடைகள் அவங்களே பல்காக வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு நிற்கக்கூடிய மார்ஜின் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் அவங்க அவங்களுக்கு வரக்கூடிய விலையை விட ஏற்றி தான் கொடுக்கணும்னு பார்ப்பாங்க. உங்களுக்கு லாஸில் தான் போய் முடியும். நீங்கள் நிறைய ஐட்டம் சேர்த்து வாங்குறீங்கன்னா அதுவும் பிராண்டடான ஐட்டம் தான் நீங்கள் வாங்க போகிறீங்க, நீங்கள் ஒன்றும் லோக்கலாக வாங்க போகிறது கிடையாதுன்றப்ப நீங்கள் பெரிய கடைகளை பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு கடைகளை ஏறி இறங்கி ரேட்டை செக் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்த மாதிரியே நீங்கள் நார்மலாக கூகுள் ஓப்பன் பண்ணுங்கள். கூகுள் மேப்ஸில் சுற்றி இருக்க எலக்ட்ரிக்கல் கடைகள்லாம் தே உங்களுக்கு காட்டும். அதில் எல்லா கடைகள்லேயும் நம்பர் கொடுத்துருப்பான். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த லிஸ்ட்டை அமுச்சிட்டு இதுக்கு கொட்டேஷன் கொடுங்கன்னு சொல்லுங்கள். அதில் யார் கொட்டேஷன் கம்மியாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் இந்த பொருளை கொடுக்கறதுக்கான ஆர்டரை கொடுங்க. ஏன்னா நீங்கள் வீடு கட்டும்போது அது ஒரு ப்ராஜெக்ட், அது ப்ராஜெக்ட்டுன்றப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அந்த அத்தாரிட்டி இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் விலையை குறைச்சி வாங்கி நீங்கள் பண்ணலாம். நீங்கள் ஏதோ நம்ம வீட்டுக்கு தானே பண்ணுறோம், ஏதோ இங்கே பக்கத்தில் வாங்கி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு பெரிய கடையில் வாங்கினீங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு கம்மியாகவே முடியும். இதே நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சின்ன கடையில் அப்பப்போ கொஞ்சம் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு லட்சத்தை விட அதிகமாக ஒன்று இருபது ஒன்று முப்பது கூட போய் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் யாரும் நீங்கள் நல்லா இருக்கணுன்றதெல்லாம் யாரும் நினைக்க போகிறதில்ல. அவனுக்கான லாபத்தை தான் அவன் அவன் பார்ப்பான். நீங்கள் உங்களுக்கான லாபத்தை பார்த்து உஷாராக இருந்துக்குங்க, அவ்வளோதான். பெரும்பாலும் வீடு கட்டுறப்போ நீங்கள் பிளானை சும்மா சும்மா மாற்றாமல் இருந்தாவே போதும். அங்கே வேலை செய்கிற electrician மட்டும் இல்லை, அனைத்து ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அதோடைய பிளானை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். நூறு சதவீதம் எப்போவுமே மாற்றம் இல்லாமல் இருக்காது, நிச்சயமாக மாற்றங்கள் இருக்கும். ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்கள் மைண்டில் அதை கிளியராக வச்சுக்கோங்க. இன்னும் இதை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய இருக்குது. முக்கியமாக ஒரு பாயிண்ட்டு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ரூஃபில் பைப் போடுறத மேக்ஸிமம் குறைச்சிக்கோங்க. என்னடா அவன் இப்படி சொல்கிறானே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏன்னா எலக்ட்ரிக்கலோடைய பேசிக் ஒர்க்கே ஆரம்பத்தில் ஒரு சைட்டு பண்ணுறப்ப அந்த ரூஃபில் பைப் போடுறது தான். பட் நான் பர்சனலாக என்ன சொல்லுவேன்னா, ரூஃபில் பைப் போடுறத குறைச்சிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைய பில்டிங்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதே போல் ஃபால்ட்டு பார்க்குறதுக்கு இந்த ரீஒர்க் அதுக்கெல்லாம் நிறைய இடத்துல போயிருக்கேன். எல்லாத்துலேயுமே பிரச்சனை என்னென்னா, மேல் ஃப்ளோர்லேருந்து இந்த நீங்கள் சீலிங்கில் ஜங்ஷன் பாக்ஸு, இந்த ஃபேன் பாக்ஸ்லாம் வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் நிறைய இடங்கள்ல தண்ணி இந்த சீலிங்கில் லீக் ஆகுது. அதாவது சீலிங்கு கொஞ்சம் பழசான உடனே அந்த பாக்ஸ்லலாம் தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிடுது. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் என்ன தான் மேலே வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி இது பண்ணிலாம் ரெடி பண்ணாலும் அது அந்த அளவுக்கு சரியாக இருக்குமான்னு தெரியல. நீங்கள் ரூஃபில் பைப் போடக்கூடியதை நிறுத்திக்கிங்க. ரூஃபில் பைப் போட்டு போடாமல் ஃபேன் தேவைப்படுற இடத்துல மட்டும் ஃபேனுக்கான ஹூக்கை மட்டும் வைங்க. ஃபேன் ஹூக்கை வச்சுட்டு அதில் நீங்கள் ரூஃபில் அதுக்கு ஒயர் போகிறதுக்காக நீங்கள் பிளாஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி மெலிசாக ஒரு ஒ பைப்பை போட்டு அதில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒயர் ஒரு ரெண்டோ மூணோ ஃபேஸ் நியூட்ரல் ஏற்று மூணை மட்டும் தள்ளிடுங்க. தள்ளிட்டு வெளியே கொண்டு வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை பிளாஸ்டர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அந்த பைப்பும் கன்சீல்ட் ஆகிடும். ஃபேன் ஹூக் மட்டும் தெரியும், அதில் நீங்கள் ஃபேன் மாட்டிக்கலாம். மற்றபடி லைட்டிங் எல்லாம் வால் லைட்டிங் கொடுத்துக்கோங்க. சீலிங்கில் இருக்கிற லைட்டை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரூஃபில் பைப் போடாமல் இருந்தீங்கன்னா ரூஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரூஃபில் பைப் எந்த அளவுக்கு நீங்கள் போடுறீங்களோ அந்த அளவுக்கு ரூஃப் வீக்காக தான் இருக்கும். இது நான் சொல்லலை, எல்லா சிவில் இன்ஜினியர்ஸும் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். ரூஃபில் பைப் போடாமல் நீங்கள் முடிஞ்ச அளவு வால் சேசிங்லேயே எல்லா வேலையும் முடிச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறம் ரூஃப் மேலே நீங்கள் எதாவது கட்டினீங்கனாலும் உங்களுக்கு கொஞ்சம் கூட கீழே தண்ணி லீக் ஆகக்கூடிய அந்த பிரச்சனையே இருக்காது. ஸோ இந்த வீடியோ இன்னும் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. இன்னும் சொல்லிக்கிட்டே போனால் உங்களுக்கு டைம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். எனக்கு இன்னும் நிறைய போடணும், இந்த வீடியோ பார்ட் டூ அந்த மாதிரி போடணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணுறேன். Thank you.